நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அடுத்த முக்கியமான விஷயம், இன்றைக்கு நாங்கள் பேச எடுத்த டாபிக் என்னண்டா, தலையங்கம், எங்களுக்கு போடப்பட்ட தலையங்கம் இன்றைக்கு உள்ள கால நிலைமையில மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியோர் கூட்டம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, பசி பட்டணியில் இருக்கிறாங்க, நெருக்கடியான நிலைமையில் இருக்கிறாங்க, பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறாங்க, தொழில் வாய்ப்பு வியாபாரங்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் சிலர்கள் மாஷா அல்லாஹ் ஏதோ ஒரு அமைப்புல அவங்களோட காலங்கள் போயிட்டு கொண்டிருக்கு, அவங்க தின்று கொண்டு குடிச்சு கொண்டு ஏதோ ஒரு அமைப்புல அனுபவிச்சு கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக மேலான சொல்ல பல பகுதியிலே லாக்டவுன் இருந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் குறிப்பாக Colombo பகுதியில பல பகுதியில கொழும்பு கொழும்போட ஒட்டின சில பகுதிகளில் தொடர்ச்சியாக லாக்டவுன் ஆயிருக்கு. பொதுவாக எங்களுக்கு தெரியும், கொழும்புல இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் அதிகமானவங்க அண்டண்டைக்கு உழைச்சி தின்றவங்க. அரசாங்க தொழில் செய்யக்கூடியவங்க முஸ்லீம்கள மிக குறைவு, மிக மிக குறைவு. பொதுவான ஒரு விஷயம், எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதிகமான மக்கள் அண்டண்டைக்கு உழைச்சி தின்றவங்க, சிறிய சிறிய வியாபாரங்களை செய்யக்கூடியவங்க, அதிகமான மக்கள் திருவிழ ஓடக்கூடியவங்க. இப்படி ஒரு சாதாரண ஒரு கூட்டம் கொழும்புல பெரிய ஒரு கூட்டம் இருக்கு. கொழும்பு கொழும்பு என்று சொன்னதுக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாம் பெரிய கோடீஸ்வரர் இல்லை. பல பகுதியில இருந்து வெளியில இருந்து கொழும்புக்கு வந்து மாஷா அல்லாஹ் நல்ல வசதி வாய்ப்போட ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. கொழும்புலே பிறந்து வளர்ந்து இங்கே வசதி வாய்ப்போட இருக்கிறவங்களும் மிக சிறியோர் கூட்டம் தான் இருக்கிறாங்க. அதனால இங்கே சம்பாதிக்கக்கூடியவங்க கொழும்புல மாஷா அல்லாஹ் த வந்து இருந்து அவங்க நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடியவங்க, சம்பாதிச்சு கொண்டு இருக்கக்கூடியவங்க, அவங்க இந்த கொழும்பு மக்களை கவனிக்கிறது அவங்களோட பெரிய ஒரு பொறுப்பு, கடமை. கொழும்பு மக்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும் மாஷா அல்லாஹ் தாராளமான உள்ளங்களுடையவங்க. சிலர்கள் எல்லாம் சில எல்லா இடத்துலையும் முன்பின் இருக்கையிலும் பொதுவான அமைப்புல உள்ளம் ஈரலிப்பு தன்மை உள்ளவங்க, ஈரலிப்பு தன்மை இருக்கி. அதனால கண்ணியமான சகோதரர்களே, நேற்று முந்த நாள் கூட சம்பவம் நான் ஞாபகப்படுத்தினேன். இதுக்கு முன்னாலேயும் ஒரு ஒரு பகுதியில கொழும்புல ஒரு சகோதரர் வாரார். அவரோட கையில இருக்கிறதே அன்றைக்கு இருநூறு ரூபா தான். இந்த லாக்டவுன் டைம்ல, இந்த காலம் லாக்டவுன் பண்ணப்பட்ட பகுதியில நான் சொல்றேன். அவரை ஏதாவது வீட்டுக்கு சாமான் எடுத்துக்கொண்டு போக, சாப்பாட்டுக்கு எடுத்துக்கொண்டு போக வந்திருக்கிறார். ஒரு இன்னொரு சகோதரர் அவர் நிற்கிறத இவர் விளங்கி கொண்டார். இவர் ஏதோ பெரியோர் தேவையில் இருக்கிறார் என்று விளங்கி அவருக்கு வாயை திறந்து கேட்கவும் இல்லை. இவர் அவர் அழைச்சி என்ன தேவை, என்ன நிற்கிறீங்க, இங்கே வந்திருக்கிறீங்க, வளமையா கையேந்திரவங்க இல்லை, வளமையா யார்ட்டையும் கேட்கிறவங்க இல்லை. மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அவர் சொன்னார், எனக்கு ஒரு ராத்தல் பான் வாங்க ஒரு அறுபது ரூபா சல்லி தேவை.
இவர் ஒரு நூறு ரூபாய், இவருடைய இருநூறு ரூபால நூறு ரூபாவை கொடுத்தார். அவர் அந்த நூறு ரூபாவை கொடுத்து ஒரு ராத்தல் பானை அறுபது ரூபாய்க்கு வாங்கி மக்க நாற்பது ரூபா பேலன்ஸ் அவரோட கையில ஒப்படைச்சார். அந்த பானை வாங்கி சல்லியை ஒப்படைச்சத்தோடே அந்த இடத்துல வச்சு அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு அர்ராத்தல் பானை அங்கனிக்கே சாப்பிட்டுட்டார். பசி, அவ்வளவு பசி. மக்கிய பாதி பானை அவர் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போறார். இவர் அவரை பார்த்து, இவருடைய இந்த நிலைமையை பார்த்து அவர் அவர் அழைச்சி, எங்க போறீங்க, இந்த பானை யாருக்கு எடுத்துக்கொண்டு போறீங்க? மனைவி சில நாட்களாக பசியில இருக்கிறாங்க என்று சொன்ன நேரத்தில் இவருடைய மக்கிய நூறு ரூபாவையும் அந்த பேலன்ஸ் எல்லாத்தையும் கையில கொடுத்துட்டார். எங்களுக்கு ஏதோ ஒரு அமைப்பு இருக்குது, இந்த மனுஷன் நிலைமை இப்படி இருக்கிறேன். இன்னொரு சகோதரர், அவருக்கு யாரோ கொஞ்சம் மீன் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் Colombo ல நடந்த சம்பவம், இப்ப நடந்த சம்பவம், சென்ற வாரங்கள்ல நடந்த சம்பவங்கள். அந்த மீனை சமைச்சு தனி மீனை மட்டும் சாப்பிட்டார். அவர் சொன்னார், அதாவது எனக்கு சோறு சோத்தோட மீனை சாப்பிட்றதுக்கு சோறுக்குள்ளே ஏற்பாடு இல்லை, அரிசிக்குள்ளே ஏற்பாடு இல்லை. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சொல்றேன்டா எவ்வளோ சம்பவங்கள் இருக்கு, ஏராளமான சம்பவங்கள், கவலையான செய்திகள். பங்குடுறோம் பங்குடுறோம் என்றாங்களே, என்னத்தை பங்குடுறாங்க? ஆயிரம் ரூபாவை கொடுக்குறாங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாவை கொடுக்குறாங்க, ஒரு மூவாயிரம் ரூபாவை கொடுக்குறாங்க. இது எத்தனை நாளைக்கு போதும்? சாமணமாக கொடுத்தா அந்த சாமணத்துல ஏதோ இருக்கிற அந்த அரிசி, பருப்பு, சீனி, இப்படி ஏதாவது சில வெங்காயம், இப்படி சில ஐட்டங்களை கொடுக்குறாங்க. பிள்ளைக்கு மாவுக்கு வழி இல்லை, வீட்டில் கேஸ் இல்லை, இப்படி சில நேரம் கரண்ட் பில்லை கெட்டுறதுக்கு வழி இல்லை, இப்படி பல இக்கட்டான பணத்துடைய தேவையும் இருக்குது. அதனால மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படி ஒரு நெருக்கடியான நிலைமையில வாயை பொத்தி கொண்டு புள்ளேல் கதறுது. நேற்று நேற்றும் கூட ஞாபகப்படுத்தினாங்க. அதாவது ஒரு பகுதியில, நான் அந்த இடங்களை குறிப்பிடாம சொல்றேன், Colombo ல தான் அந்த இடங்களை நான் எனக்கு சொல்லேலும், நான் பொதுவா சொல்றேன். அந்த பகுதிக்கு போலீசால சாமான் பங்குட போன நேரத்துல ஒரு ஒரு புள்ளை ஒன்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு கா கிலோமீட்டருக்கு கிட்ட, அதாவது அந்த வாகனத்துக்கு பின்னால புள்ள ஓடுது. நிப்பாட்டி பார்த்தா என்ன என்று கேட்டா, நான் எனக்கு பசியா இருக்குது என்று அந்த புள்ள சொல்லுது. சுபஹானல்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பிள்ளைகளோட நிலைமை, நோயாளிகள் எவ்வளோ பேர், அந்த நோய்க்கு மருந்தெடுக்க வேண்டியிருக்குது. கட்டாயமாக சிலவங்க தொடர்ச்சியாக இன்றைக்கு மருந்து மருந்துன்னு என்னத்தை கொடுக்குறாங்கன்னா மவுத்து வரைக்கும் பாவிங்கன்னு மருந்தை கொடுக்குறாங்க. இது உண்மையிலே மருந்தா என்று யோசிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமை. மருந்துண்டா, ஒரு நோய்க்கு மருந்துண்டா அதை கொடுக்கணும், குறிப்பிட்ட நாள் பாவிக்கணும், அதோட நோய் லேசாகணும். அதனால இன்றைக்கு உள்ள மருந்துகள் கொடுக்குறாங்க, அது மவுத்து வரைக்கும் நீங்க பாவீங்க, உங்களோட லைஃப் டைம் பாவீங்கன்றாங்க.
யோசிக்க வேண்டிய விஷயம். அப்ப இந்த நாங்க சாமணத்தை கொடுத்தோமேண்டா, சாமணத்தை கொண்டு போய் கொடுத்தா இவருக்கு ப சாமணத்தை விட இவருக்கு மருந்து வாங்குறதுக்கு தேவை இருக்கு. அதனால ஏண்ட கருத்து, என்ற பணிவான கருத்து, பணமாகவும் கொடுக்கலுமேண்டா மிச்சம் சிறப்பா இருக்கும். ஒன்றே பணமா கொடுத்தா அது ரகசியமா இருக்கும். இந்த நாட்கள்ல நாங்க இப்படி யோசிக்க வேண்டிய தேவையில்லை. இவங்களுக்கு சல்லியை கொடுத்தா வீணாக்கிடுவாங்களோ, இதை நாசமாக்கிடுவாங்களோ, அங்க நாசமாக்குறதுக்கு வீணாக்குறதுக்கு மேலதிகமா செலவழிக்கிறதுக்குள்ள நிலைமையே இல்லை. இப்ப இப்ப உள்ள நிலைமை ஏதாவது அத்தியாவசியமான அடிப்படை தேவையை பூர்த்தி செஞ்சு கொள்றது. அதனால நாங்க கொடுக்கிற இந்த ஆயிரம் ரூபாவை, இந்த மூவாயிரம் ரூபாவை, இந்த ஐயாயிரம் ரூபாவை அவங்க வீணா செலவழிக்கிறதுக்குள்ள சந்தர்ப்பங்கள் இல்லை. அதனால பணமா கொடுத்தா அது ரகசியமாக இருக்கும், மறைவாக இருக்கும். ஏண்டா இன்றைக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்குள்ள வசதி வாய்ப்புகள் இல்லை. சென்ற தடவைண்டா மாஷா அல்லாஹ் எல்லாரும் Colombo ல எல்லாம் தாராளமா பங்குட்டாங்க, ஏனைய பகுதிகளிலையும் பங்குட்டாங்க, எல்லோருக்கும் பங்குட்டாங்க. எல்லோருக்கும் பங்குட ஏழுமேண்டா, முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் பங்குட ஏழுமேண்டா மிச்சம் நல்லா இருக்கும். அப்படி இல்லைண்டா குறைஞ்சது எங்கள்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம், இந்த பயணம் அதிகமாக இல்லை, சிறிய தொகைகள் தான் இருக்குது, மிச்ச கஷ்டத்தோடு தான் சேர்த்திருக்கிறோம் ஏண்டா அந்த கொஞ்சத்தை யாருக்கு கொடுக்கிறது? எங்கட உங்களுக்கு தான் கொடுக்க வேண்டியிருக்கு. மற்றவர்களுக்கு கொடுங்க, அது தாராளமா கொடுங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் நன்மையே இல்லை தருவா நிச்சயமா. யாரு பசியில இருக்கிறாங்களோ பசித்தவர்கள் யாருக்கு கொடுத்தாலும் நன்மை கிடைக்கும். தாகத்துல இருக்கிற யாருக்கு தண்ணி கொடுத்தாலும் நன்மை கிடைக்கும். அதுல எந்த மாற்றமான கருத்தும் இல்லை. ஆனாலும் மேலான சகோதரர்களே, எங்களோட சகோதரருடைய நிலைமை ஒரு இக்கட்டான நிலைமையா இருக்கிறதுனால சாமணமா கொடுக்கல மக்கியவங்களுக்கு விளங்கும், பணமா கொடுக்கல மக்கியவங்களுக்கு விளங்குறதுக்கு சந்தர்ப்பம் மிச்சம் குறைவு. ஆஹ் ஏதோ ஒரு அமைப்புல இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தேவை இருந்து கொண்டிருக்கு. உங்களால் ஏழுமான உதவிகளை தயவு செஞ்சு மேலான சகோதரர்களே எப்படி எப்படி உதவி செய்ய இயலுமோ, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நல்லா தெரியும் இப்படி இவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, ஆக இக்கட்டான நிலைமையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. அல்லது உங்களோட மஹல்லா மூலமாக ஒரு திட்டம் போட்டு, உண்மையிலே கவலைக்குரிய விஷயம், ட்ரஸ்டி போர்டு இன்றைக்கு நாங்களும் அந்த பொறுப்புகளை இருக்கத்தான் செய்கிறோம். ஆனால் சகோதரர்களே, இந்த பொறுப்புல இருக்கிற நாங்க எங்களோட பொறுப்புகளை சரியா செய்யவே இல்லை. ட்ரஸ்டி போர்டுக்கு வாரத்துக்கு சண்டை, ஏஜிஎம் மீட்டிங்னால பார்த்தா பயங்கரமா வெட்டு கொத்து யுத்தம் நடக்கும் போல இருக்கு பொறுப்புகளுக்கு வாரத்துக்கு. ஆனா பொறுப்புகளுக்கு வந்ததுக்கு பின்னால் அந்த பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றாங்களான்னு பார்த்தா இல்லை. இன்றைக்கு அதிகமான மஸ்ஜிதுகள்ல ஸ்ரீலங்கால மூவாயிரம் மஸ்ஜித், மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் மஸ்ஜித் என்றா அதுல ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய டேட்டா பேஸ், அந்த மஸ்ஜிதுல எத்தனை குடும்பம், ஒவ்வொரு குடும்ப ஒவ்வொரு வீட்டுடைய அட்ரஸ், அவங்களோட ஃபோன் நம்பர்கள், அந்த குடும்பத்துடைய டீட்டெயில்ஸ், எத்தனை புள்ளேல், எத்தனை விதவைகள், எத்தனை அனாதைகள், எத்தனை நோயாளிகள், எத்தனை அண்டாண்டைக்கு உழைச்சி தின்றவங்க, வறுமை கோட்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர், வசதி உள்ளவங்க எத்தனை பேர்? இந்த விவரங்கள் அதிகமான மஸ்ஜிதுகள்ல இல்லை. இப்படி ஏதாவது ஒரு நெருக்கடி வந்ததான் வந்தா தான் எடுக்கிறாங்க. அந்த இந்த பிரச்சனை முடிகிறதோடு அது பழைய நிலைமைக்கு போயிருது. மேலான கண்ணியமான சகோதரர்களே, எவ்வளவு பெரிய ஒரு தவறு இது. உண்மையிலே எவ்வளவு பெரிய ஒரு தவறு. பொறுப்புகள்ல உரிக்கிறவங்க அவங்க நேரம் கொடுக்கணும், அவங்க டைம் கொடுக்கணும், மஹல்லா வாசிகளுக்கு மத்தியில் அலைஞ்சி திரியணும், வீடு வீடா ட்ரஸ்டி போர்டுல உள்ளவங்க போகணும், ஒவ்வொரு வீட்டுடைய நிலைமைகளை விளங்கணும். தனக்கிட்ட மஹல்லால இருந்தா மஹல்லால இருந்து எடுத்து கொடுக்கணும். மஹல்லால வசதி உள்ளவங்க இல்லைன்னா வெளியில இருந்தாவது எடுத்து இந்த மஹல்லா வாசிகள்ட இந்த கஷ்டத்துக்கு உதவி செய்யணும். துப்புரவாக வேலை நடக்குமா இருந்தா, வேலை வெட்டிகள் சுத்தமாக இருக்குமா இருந்தா, ஜெனுவினாக நடக்குமா இருந்தா மக்கள் உதவி செய்ய தயார். இது கிடைக்கிற சல்லிய தனக்கு அறிமுகமானவங்களுக்கும் தண்ட குடும்பத்துக்கும் தனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கொடுத்து முடிச்சா எவ்வளோ பேர் அதை விட ஆக அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில அதை விட நல்ல நிலைமையில இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா இது குற்றம் இல்லையா? இது தவறு இல்லையா? அதனால ஒவ்வொரு மூல முடுக்கில் இருக்கிற குடும்பங்கள்ட நிலைமைகளை விளங்கணும். சிலர்கள் பள்ளியோட தொடர்பு தொடர்பாயிருப்பாங்க, இல்லாம இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தேடி பார்த்து யாரு நேரம் கொடுக்க தயார் இல்லையோ, பொது சேவைகளுக்கு நேரம் கொடுக்க தயார் இல்லையோ, மீட்டிங்களை கலந்து கொள்ளக்கு நேரம் இல்லையோ, அவங்க பொறுப்புகளுக்கு வராமிக்கிறது சிறந்தது. அவங்க வெளியில இருந்து கொண்டு அவங்க உதவி செய்யட்டும். பொறுப்புகளுக்கு வரக்கூடியவங்க அந்த எடுத்த பொறுப்புக்கு நல்ல நேர காலம் கொடுத்து அடிக்கடி மீட்டிங்கள் வச்சு மஷூராக்கள் வச்சு எப்படி டெவலப் பண்ணேலும் எங்கட மஹல்லாவை எங்கட மஹல்லால ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரத்துக்கு எல்லா அடிப்படையிலையும் தீன் துனியா எல்லா அடிப்படையிலையும் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரத்துக்கு என்ன செய்யலாம். மேலான கண்ணியமான சகோதரர்களே, அப்படி முயற்சிகள் செய்யறது இந்த பொறுப்புதாரிகளுடைய பொறுப்பு, பாரிய பொறுப்பு. அதனால அந்த அடிப்படையில இப்பதான் நாங்க டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்க. மஹல்லால உள்ள அதிகமான சில மஹல்லாக்களுக்கு உதவி செய்ய தயார் மக்கள், ஆனா அந்த மஹல்லால சரியான விவரங்கள் இல்லை, குறிப்பிட்டவங்களுக்கே போயிட்டு கொண்டிருக்கு. சில நேரம் நாங்க கொடுக்கிற இந்த பணங்கள் தகுதியான அவ்வளவு பேருக்கும் போகணும், அதுதான் ஆக சிறந்தது. அப்ப அதுக்கு தனிப்பட்ட முறையில கொடுக்க போனா எப்படியும் முன்பின்னா தான் இருக்கும். அப்ப அதை சரியா எடுத்து சரியா நல்ல ஒழுங்கான முறையில மஹல்லால தேவையானவங்களை எடுத்து சரியா போயிட்டு சேர்ந்தா எவ்வளோ பெரிய நன்மையா இருக்கும், எவ்வளோ பெரிய துவா ஒன்று கிடைக்கும், எத்தனை பேர் அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுவான்.
அதனால கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் எங்களுக்கு பணம் தந்தது சேமிக்கிறதுக்கு இல்ல, பணம் தந்தது செலவழிக்கிறதுக்கு. பணம் உண்மையிலே செலவழிக்கிறதுக்கு என்று உள்ளதே ஒழிய சேமித்து சேமித்து வைப்பதற்குள்ள அல்ல, சேர்த்து சேர்த்து வைக்கிறதுக்குள்ளது அல்ல பணம். எந்த அளவு செலவழிக்கிறோமோ அந்த அளவு வந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃப் வஹுவ கைருர் ராசிகீன். வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு வஹுவ கைருர் ராசிகீன். எதை நீங்க அல்லாஹ்வோட வழியில செலவழிக்கிறீங்களோ அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க செலவழிச்சத்தை அல்லாஹ் திரும்பவும் உங்களுக்கு தருவான், திரும்பவும் உங்களுக்கு தருவான். நீங்க கொடுக்க கொல உங்களோட தகுதிக்கேற்ற மாதிரி கொடுக்குறீங்க, அல்லாஹ் திருப்பி உங்களுக்கு தர கொல அவன்ட தகுதிக்கேற்ற மாதிரி தருவான். முக்கியமான விஷயம் இது. நாங்க எங்கட தகுதிக்கேற்ற மாதிரி கொடுக்கிறோம், அல்லாஹ் அதை எங்களுக்கு திருப்பி தரதா சொல்றானே, அவன் திருப்பி தரக்கொல நாங்க கொடுத்த மாதிரி தர மாட்டான், அவன்ட தகுதிக்கேற்ற மாதிரி தருவான். அதனால தான் ஒன்றுக்கு எழுநூறு தார் என்றான், அதை விடவும் அதிகமாக தார் என்றான், அதையும் பல மடங்காக்கி தார் என்றான், கணக்கில்லாம தார் என்றான். வஹுவ கைருர் ராசிகீன், அவன் ரிஸ்க் அளிக்கக்கூடியவர்களில் ஆக சிறந்தவன் என்று குர்ஆன்ல சொல்றான் இந்த ஆயத்துடைய தொடர்ல.